Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. September 22ஆம் தேதி திங்கட்கிழமை நவராத்திரி பூஜை ஆரம்பிக்குது. அதனால் ஞாயிற்றுக்கிழமையே கலசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளே கலசத்தை எல்லாமே ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே அணையா தீபம் ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. நவராத்திரி பூஜையில் நான் கலசம் வச்சு தான் பழக்கம், நான் கொழுப்படி வச்சு எனக்கு பழக்கம் கிடையாது. இந்த பூஜையை நான் கிட்டத்தட்ட 8 வருஷத்துலேருந்து 9 வருஷம் வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம என்ன வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நம்ம செய்யும் போது நம்ம நினச்ச காரியங்கள் அப்படியே நடக்கும். ஸோ நான் 8லேருந்து 9 வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கேன். என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நான் 9 நாளுமே தொடர்ந்து ரொம்ப பக்தியோட நவராத்திரி பூஜையை நான் வழிபடுவேன். ஸோ நான் நினச்ச காரியங்கள் எல்லாமே நான் நடந்திருக்கு. அதனால் நான் விடாமல் ஒவ்வொரு வருஷமும் இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். சாமி ஃபோட்டோஸுக்கெல்லாம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நம்ம பூ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் உதிரி பூ மட்டும் இருந்தது, அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சாமிக்கும் நான் வச்சு விட்டுருந்தேன். ஸோ காலையில் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்க்கெலாம் நான் பூ வைக்கலை. நெக்ஸ்ட் டே மார்னிங் 4 o'clockலாம் எந்திரிச்சிட்டேன். ஆனால் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சாலும் நமக்கு நேரமே பத்தாது. வீட்டுக்குள்ளேயும் வேலை இருக்குது, அதுக்கப்புறம் வெளியிலையும் நம்மளுக்கு ஒர்க் இருக்குங்கிறதுனால கோலம் போடுறதை எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். எனக்கு டைம் இல்லைங்கிறதுனால கடகடன்னு நம்ம போட்டாச்சு. இன்றைக்கி புள்ளி வச்சு கோலம் போடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறதுனால இன்றைக்கி நான் புள்ளி வச்சு சிக்கு கோலம் மாதிரி நான் போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வாங்கின விளக்குகள் எல்லாத்தையுமே அழகாக பொருத்தி வச்சேன். வீடே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த விளக்கு ஒளியில் நம்ம வீட்டை பார்க்கும்போதும் சரி, இந்த கோலத்தை பார்க்கும்போதும் சரி, மனசுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருந்தது. துளசி மடத்துட்டையும் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு அங்கேயும் விளக்கேற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நிலவாசல்லையும் விளக்கேற்றி வச்சுட்டேன். அழகாக சாம்பிராணியும் பொருத்தி வச்சாச்சு. வீடே அவ்வளோ ஒரு மங்களகரமாக எனக்கு ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது.
பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது மயில் வந்துட்டு என்னன்னு தெரில, அவ்வளோ ஒரு சவுண்டு போட்டு நம்மளை கூப்பிட்ற மாதிரியே கத்திக்கிட்டே கிடந்தது. நான் அப்போ தான் ஃபோனில் சார்ஜ் ஏறிட்டு இருந்துச்சு. சரி உங்களுக்கும் கையோட மயிலை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு சார்ஜ் ஏறிட்டு இருக்க ஃபோனை எடுத்துகிட்டு வீடியோ ஆன் பண்ணிவிட்டு வெளியில் ஓடிட்டேன். ஸோ அது நான் வர வரைக்குமே கத்திக்கிட்டே இருந்தது. மயிலை பார்த்தாலே நம்மளுக்கு முருகரை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதே மாதிரி தான் எனக்கும். நான் எப்பொழுதுமே விசேஷ நாளில் நான் நம்ம காம்பவுண்டுக்குள்ளே மயில் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் அழகாக மயில் வந்துருச்சு. உங்ககிட்ட நிறையா தடவை சொல்லியிருக்கேன், ஏர்லி மார்னிங் நம்ம தோட்டத்தில் எப்பொழுதுமே நிறைய குருவிகள் கத்திக்கிட்டு சவுண்டு போட்டுட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு. அதே மாதிரி தான் இன்றைக்குமே நீங்களே அந்த சவுண்டை கேளுங்க. ஃபைனலாக பூஜை ரூம்குள்ளே நுழைஞ்சாச்சு. பூஜை ரூம்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் அரிசி, பச்சரிசி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் மஞ்சள் கலந்து அர்ச்சனை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த அர்ச்சனையை கொஞ்சமாக எடுத்து நம்ம கலசத்தில் கொஞ்சமாக போட்டுட்டு, அதுக்கப்புறம் நேற்று வாங்கியிருந்த வலம்புரி சங்களையும் கொஞ்சம் அர்ச்சனையை போட்டுட்டு பூஜையை ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் மலர்களை தூவி சாமிக்கு அர்ச்சனை பண்ணினேன். தாமரைப்பூ நம்மளுக்கு சில சமயம் கிடைக்கும், சில சமயம் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நான் தாமரை விதையில் மாலை கோர்த்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால் அதை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை கலசத்துலேயும் போட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த கலசத்தை பார்க்கும்போது. நல்லா சத்தமாக சாமி பாட்டை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கலசம் முன்னாடி வந்து உட்காந்து அமைதியாக தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மைண்டு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு. அந்த சாமி பாட்டு கேட்கும் போது நம்ம கண்ணை மூடிட்டு நம்மளை ஒருநிலைப்படுத்தும் போது அவ்வளோ ஒரு மைண்டு வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
மலர்களால் அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக தீபதூப ஆராதனை எல்லாம் காட்ட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம்லாம் எல்லாம் விளக்குக்கு ஊட்டியாச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு துளசி மடத்துக்கு ஊற்றுறதுக்காக நான் போயாச்சு. இன்னைக்கு சுண்டல், அதுக்கப்புறம் அவல் பாயாசம் செஞ்சுருந்தேன்.
மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், சுதிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
நான் எப்பொழுதும் சொல்கிற விஷயந்தான், நம்மளால் எது கிடைக்குதோ, நம்மளால் எது வாங்க முடியுமோ அதை வச்சு நம்ம சிம்பிளாக நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். அதுதான் வாங்கணும், இதுதான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு எதுவுமே கிடையாது. ஸோ நமக்கு மனசுக்கு திருப்தியாக நம்ம சாமி கும்பிட்டாலே போதும். அதே மாதிரி தான் இன்றைக்குமே. இன்றைக்கி நான் ரொம்பவே எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. அவ்வளோதான் கைஸ், இதோட என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.